வணக்கம் நண்பர்களே. நாம மெய்யுணர்வு அப்படிங்கிற அதிகாரத்துல இப்போ நான்காவது குறளுக்கு வந்திருக்கோம். நான்காவது குறள் என்ன சொல்லுதுன்னா, ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயம் இன்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயம் இன்றே. ஐயுணர்வுன்னா என்னது? ஐம்புலன்களை அதனால் நாம இந்த உலகத்தை எப்படி எப்படி இல்லாமோ நாம அனுபவிக்க முடியும், அதை தெரிஞ்சுக்கிட முடியும். அந்த ஐயுணர்வை கொண்டு நாம இந்த உலகத்தில் உள்ள எல்லாற்றையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றி, அதனால ஒன்றும் பயம் இல்லைங்க. ஏற்கனவே இந்த நீத்தார் பெருமையில இந்த ஐயுணர்வை பற்றி ஒரு குறள்ல வள்ளுவர் சொல்லுவாரு. சுவை, இதான் இந்த ஐயுணர்வு. சுவை, ஒளி, ஓசை, நீத்தார் பெருமையில அவர் ஒரு குறள் சொல்றார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். பாத்தீங்கன்னா இந்த ஐம்புலன்களுக்கு உள்ள அதுகளுடைய வேலை என்ன? சுவை நாக்கு, ஒளி கண், ஊறு அந்த உணர்ச்சி, ஓசை காது கேட்கறது, நாற்றம் மூக்கு உணர்தல் என்று நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இது ஒரு பெரிய அந்த அறன்வழி நீத்தார் பெருமைங்கிறவன் இந்த உலகத்தை எல்லாம் அவன் தன்னுடைய எல்லா ஆசாபாசங்களையும் நீத்தவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான்னா, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இத இந்த ஐம்புலன்கள்னால நாம அனுபவிக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் அவன் தெரிஞ்சவன் தான் இந்த உலகையே வந்து அவன் தெரிஞ்சுக்கிட்டவன் ஆக முடியும். இந்த உலகையே வந்து ஆளக்கூடியவன் ஆக முடியும். இவ்வளவும் அவனுக்கு தெரிஞ்சிருப்பான். சும்மா வந்துகிட்டு நீங்க வந்து அவனுக்கு ஒரு உலகு கட்டுப்பட்டு இருக்கு, ஒரு இது இருக்குன்னா அவனுக்கு இந்த சுவையை பற்றி சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாட்டம் இந்த இதுகள் அத்தனையும் இந்த உலகத்துல நிரம்பி இருக்கிறத அவன் வந்து எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சவன். அப்பந்தான் வந்து இந்த உலகம் வந்து அவனுடைய கைக்குள் அவனுக்கு கட்டுப்படும். நீத்தார் பெருமைன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறவங்க இல்ல, அவங்க இந்த உலகத்தை சரியாக புரிந்து கொண்டு உலகத்தை இப்படின்னு அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதான் அவர் சொல்றாரு, அந்த 5 நிலைகளை அவர் சொல்றாரு, முன்னாலேயே அவர் சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஐயுணர்வு எய்திய கண்ணும். இப்போ உனக்கு இந்த இதுல இருந்து எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த ஐயுணர்வினுடைய பயன்கள், அதை வந்து எப்படி உபயோகிக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சு நல்ல நாலேஜபிள். நீங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த 5 புலன்களால கிடைக்கக்கூடிய அறிவுகளெல்லாம் உங்களுக்கு நல்ல நாலேஜபிள், நல்ல பெரிய அறிவாளி. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயம் என்று, பயன் இல்லை அங்க. எல்லாம் இருந்தோம், இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தோம். பெரிய எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க, பெரிய சமையல்காரரா இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பெரிய அறிஞர்களா இருப்பாங்க. இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலையும் பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள் அப்படின்னு எல்லாம் இருப்பாங்க. ஆனா இதுகளையெல்லாம் நீங்க தெரிஞ்சிருந்து அதனால என்ன பயன் இருக்கு அந்த மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு? அதாவது அது வந்து உங்களுக்கு இல்லை. அதான் அந்த முன்னாலே சொன்னார்ல, அந்த ஐந்தின் வகை தீர்வான் கட்டே உலகு. அப்படி அந்த உலகுங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடக்கூடிய அளவுக்கு அந்த நீத்தார் வந்து அப்படி இருக்கிறாங்கிறதுனாலதான் அந்த குறளை வந்து அந்த இடத்துல அவர் சொல்றார். அதே மாதிரி இந்த இடத்துலையும் அந்த ஐயுணர்வு எய்திய கண்ணும் அதுல வந்து இல்லாம போயிட்டு இருந்தா, இந்த மெய்யுணர்வு இல்லைன்னா இது பயம் இல்லை. எப்படி பார்த்தீங்களா, குறளுக்கு குறள் எப்படி ஒற்றுமையா இருக்கு. எந்த இடத்துலயும் அங்க சொன்னதுதான் அங்க சொல்றாரு.
சரி நண்பர்களே, அடுத்த குறள்.